29வது பேஜில் இந்த வரிசை தான் பார்த்துட்ருக்கோம். ஜசாக்கல்லா ஹைராப்பா. நான் சொன்னதுக்காக நிறைய பேர் அந்த சேனலை விசிட் பண்ணி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் வந்து ஒவ்வொரு வீடியோஸோட டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம வந்து கார்ட்டூன் மூலம் ஹதீஸ்களை காண அப்படின்னு ஒரு சேனல் லிங்க் கொடுத்துருப்போம். அது போய் பாருங்கள். அனிமேஷன் மூலிமா நிறைய ஹதீஸ் இன்ஷால்லா தெரிஞ்சுக்கலாம். இன்னும் அப்லோட் பண்ணுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன் இன்ஷால்லா. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ஜசாக்கல்லா ஹைரா. இப்போ ஓதிடலாமா? காஃப்ரா ஜபகர். நம்ம என்ன சொன்னோம்? யா ஆரம்பத்தில் இரு புள்ளி வச்ச யாவா தான் சேரும், இந்த மாதிரி சேராது. இது வந்து காஃப், சரிங்களா? கர். ஸ்வா தலிஃப் ஜப ஸ்வா, உருஃபே முஸ்தாலியா, வல்லினமான எழுத்து. சான்னு சொல்லக்கூடாது, சா அப்படின்னு சொல்லணும்னு சொல்லியிருந்தோம். சா பானூன் ஜபபன் சாபன் சாபன். மீம் லாம் ஜபமல் காஃப் ரா ஜபகர் மல்கர் மல்கர். சாபன் மல்கர். நூன் ஜபனா ஹாலி ஜப ஹான ஹா. அடித்தொண்டை ஹா. அலிஃப் ஜபர் அலிஃப் தான் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். நஹா. ஃபுல்லாக ஓதலாமா? சாபன் மல்கர் நஹா சாபன் மல்கர் நஹா. வாவ் ஜபவா லாம் யா ஜே லீ வலி. யா ஜேர் யா ஏமந்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். வலி. ஹம்சா ஹா ஜப அஹ் அஹ். ஹம்சான்னு சொல்லணும். குறியீடுகள் பெற்ற அலீஃபை அலீஃப்னு சொல்லக்கூடாது, ஹம்சா சொன்னோமா? ஹம்சா. இது வந்து ஹா, வெறும் காற்று மட்டும் வர்ற மெலிதான எழுத்து. அஹ் அஹ் அந்த மாதிரி சொல்லணும். மீம் தா ஜப மத் த். இது வந்து கல்கலாவின் 5 எழுத்துக்களில் ஒன்று. அதனால் கல்கலா செஞ்சு இரு முறைகள் அசைச்சி அதட்டி ஓதுற மாதிரி இத்து அந்த மாதிரி அஹ்மத் அஹ்மத் அந்த மாதிரி ஓதுறோம். பா ஜப ப ஹாலி ஜப ஹா ப ஹா. அடித்தொண்டை ஹா கனமாக ஓதணும். அலீஃப் ஜபர் அலீஃப் தான் ஒரு அலீஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். பஹா அந்த மாதிரி பஹா. தால் ரா பேஷ் துர் பஹாதுர் பஹாதுர். ஹாயா ஜப ஹை. அடித்தொண்டை ஹா, யாக்கு ஜேர் இல்லை ஜபர் தான் இருக்குது, நீட்டக்கூடாது. பஹாதுர் ஹை. ஃபுல்லாக ஓதலாமா? வலி அஹ்மத் பஹாதுர் ஹை வலி அஹ்மத் பஹாதுர் ஹை.